பொருட்பால் அதிகாரம் அறுபத்திரண்டு ஆள்வினை உடைமை.
பொருட்பால் அதிகாரம் அறுபத்திரண்டு ஆள்வினை உடைமை.
அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும். பெருமை முயற்சி தரும்.
அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும். பெருமை முயற்சி தரும்.
வினைக்கண் வினைகெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு.
வினைக்கண் வினைகெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு.
தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு.
தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு.
தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போலக் கெடும்.
தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போலக் கெடும்.
இன்பம் விழையான் வினை விழைவான் தன் கேளிர் துன்பம் துடைத் தூன்றும் தூண்.
இன்பம் விழையான் வினை விழைவான் தன் கேளிர் துன்பம் துடைத் தூன்றும் தூண்.
முயற்சி திருவினை ஆக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும்.
முயற்சி திருவினை ஆக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும்.
மடியுளால் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளான் தாமரையினால்.
மடியுளால் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளான் தாமரையினால்.
பொறியின்மை யார்க்கும் பழியன்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி.
பொறியின்மை யார்க்கும் பழியன்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி.
தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்தக் கூலி தரும்.
தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்தக் கூலி தரும்.
ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றித் தாழாது உஞற்றுபவர்.
ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றித் தாழாது உஞற்றுபவர்.